கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம துவாக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட அதோட நம்மளோட தேவைகள் அனைத்தும் நிறைவேறத்துக்காக ஓதக்கூடிய ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். பல ஆலிம்கள் இதை வற்புறுத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது பல நாட்கள் நிறைவேறாமல் இருக்கிற தேவைகள் கூட நம்ம இந்த துவாவை ஓதி துவா கேட்கும் போது அல்லாஹ் அந்த தேவைகளை நமக்கு சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுத்துருவான் அப்படின்னு. அந்த அமல் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் மற்றவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயனடைகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதே போல் நிறையா பேர் கமெண்ட்ல துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சு கொண்டு தான் இருக்கேன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அனைத்திலும் சிறந்தவற்றை வழங்குவானாக. ஆமீன். நம்ம ஏதோ ஒரு தேவையை வேண்டி அல்லாஹ்விடத்துல பல நாட்களாக துவா செய்யக்கூடியவங்களாக இருப்போம். ஆனால் அந்த துவா நமக்கு இன்னும் கபுல் செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கவலை அடைவோம். அப்படி நமக்கு பல நாட்களாக நிறைவேறாம இருக்கிற தேவைகளை கூட நம்ம இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு இந்த தேவைகளை சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுத்துருவான். இப்போ நம்ம துவாக்கள் கபுல் செய்யப்படுறதுக்காக ஓதக்கூடிய நாலு திக்ருகளையும் ஒன்றொன்றாக பார்ப்போம். அதுல முதல் திக்ர் என்ன அப்படின்னா, வ இலாஹுக்கும் இலாஹு வாஹிதுல் லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். உங்களுடைய நாயன் ஒரே நாயன்தான், அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. அவன் அள அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹுடைய இரண்டு திருநாமங்கள் இருக்கு. அர் ரஹ்மான், அர் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹுடைய இரண்டு திருநாமங்கள் இதுல அடங்கி இருக்கு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, அர் ரஹ்மான் அப்படின்னா அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் அப்படின்னா நிகரற்ற அன்புடையோன். இதை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்துல துவா செய்யும் போது அல்லாஹ் அதை சீக்கிரமாக ஏற்றுக்கொள்றான். எப்போதுமே நம்ம அல்லாஹுடைய திருநாமங்களை சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்யும் போது அது அல்லாஹுக்கு ரொம்பவே விருப்பமானதாக இருக்கு. அதனால நம்மளோட துவாக்களும் சீக்கிரமாக ஏற்றுக்கொள்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம அந்த இரண்டாவது திக்ரு என்னங்கிறத பார்க்கலாம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையும். அவன் நித்திய ஜீவன், என்றும் நிலைத்திருப்பவன். இதுலேயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ்வின் திருநாமமாகிய யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிற இரண்டு திருநாமங்களும் வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த மூன்றாவது திக்ரு என்னங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அந்தல்லாஹு லா இலாஹ இல்லா அந்தல் அஹது சமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.
இந்த திக்ருமே வந்து அல்லாஹுடைய சிஃபத்துகளை சொல்றதா தான் இருக்கு. இந்த திக்ருல அஹது சூரா இடம்பெற்றிருக்கு. சூரா அஹத் அப்படிங்கிறது துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்காக ஓதக்கூடிய ஒரு முக்கியமான சூரா அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் பல ஆலிம்கள் சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம எதை கொண்டு துவா கேட்டால் துவா கபுலாகுமோ அதை கொண்டது குல்வல்லாஹு அஹது சூரா அப்படிங்கிறதாக சொல்றாங்க. இப்ப நம்ம நான்காவது திக்ரு என்னங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்தல் மன்னானு பதீஉ சமாவாத்தி வல் அருளி துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த துவால நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதுலயும் அல்லாஹ்வின் திருநாமமாகிய துல் ஜலாலி வல் இக்ராம் அப்படிங்கிற திருநாமம் இடம்பெற்றிருக்கு. மேலும் இதுல யா ஹன்னானு யா மன்னான் அப்படிங்கிற திக்கில் வரக்கூடிய மன்னான் அப்படிங்கிற வார்த்தையும் இடம்பெற்றிருக்கு. இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கொடுப்பதில் மகத்தானவன் அப்படிங்கிறதான் இதற்கான அர்த்தம். இதெல்லாம் ஓதி நம்ம அல்லாஹ்விடத்துல துவா செய்யும் போது அல்லாஹ் நம்மளோட துவாக்களை மறுக்காம கண்டிப்பா அங்கீகரிச்சு நம்மளோட தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான். நம்மளோட துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம துவா கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லி நம்ம அல்லாஹ்வை அழைச்சி துவா கேட்கறது மூலியமா அல்லாஹ்வுக்கு அந்த துவா ரொம்பவே பிடிச்சமானதாக ஆகி அல்லாஹ் நம்மளோட தேவைகளை சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்கறதோட நம்ம கேட்குற துவா எதுவாக இருந்தாலும் அதை அல்லாஹ் சீக்கிரமாக அங்கீகரிக்கிறான். எனவே நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த நாலு துவாக்களையும் நீங்க துவா கேட்கறதுக்கு முன்னாடி ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாக்களையும் கபூல் செய்வானாக. ஆமீன். மேலும் நம் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன். இந்த துவாவை தமிழில் வேணுங்கிறவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.